பொதுமக்களை ஓசி என்று சொல்வதா? திமுக எம்எல்ஏவை விளாசிய annamalai. வணக்கம் நண்பர்களே. திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே பெண்களின் ஓட்டுகளை தங்கள் பக்கம் இழுக்க வேண்டும் என்பதற்காக இலவச பேருந்து, மாதந்தோறும் 1000 ரூபாய் உள்ளிட்ட சில திட்டங்களை கொண்டு வந்தார் ஸ்டாலின். ஆனால் இந்த திட்டங்களுக்கான பணத்தை ஒன்றும் அவர்கள் வீட்டிலிருந்து எடுத்துக் கொடுக்கவில்லை. தமிழ்நாட்டு மக்களிடம் கடுமையாக வரிகளை உயர்த்தி அதன் மூலம் அடிக்கும் பணத்திலிருந்து தான் கொடுத்து வருகிறார்கள். என்றாலும் திமுகவின் அமைச்சர்கள், எம்எல்ஏக்களின் பேச்சு கடுமையாக இருக்கிறது. ஏற்கனவே திமுகவில் அமைச்சராக இருந்த பொன்முடி ஒரு பொது வெளியில் பேசும்போது ஓசி பஸ் என்று பெண்களை குறிப்பிட்டு பேசியிருந்தார். அது அப்போது பெரிய அளவில் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் தற்போது திமுகவின் ஆண்டிப்பட்டி எம்எல்ஏ பேசிய பேச்சும் கடும் கண்டனங்களுக்கு உள்ளாகி வருகிறது. இதுகுறித்து தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், பஸ்ஸில் டிக்கெட் கட்டணமின்றி இலவசமாக பயணிக்கும் தமிழக தாய்மார்களை ஓசி என்று ஏளனமாக பேசினார் திமுக அமைச்சர் பொன்முடி. தற்போது அவர் தனது பதவியை இழந்து வீட்டில் முடங்கி கிடக்கிறார். என்றாலும் திமுகவினர் திருந்துவதாக இல்லை. தற்போது ஆண்டிப்பட்டி திமுக எம்எல்ஏ மகாராஜன் என்பவரும் தாய்மார்களை ஓசி என்று அவமானப்படுத்தி இருக்கிறார். இது கண்டனத்துக்குரியது. திமுக அரசு கொண்டு வரும் திட்டங்கள் எல்லாமே மக்களின் வரி பணத்திலிருந்து தான் நடத்தப்படுகிறது. கோபாலபுரத்தின் கஜானாவிலிருந்து எடுக்கவில்லை. ஆனாலும் திமுகவினருக்கு ஆணவம், திமிரு அதிகமாகிவிட்டது. ஏற்கனவே அப்படி பேசிய ஒரு அமைச்சர் ஓரங்கட்டப்பட்டுள்ளார் என்ற போதிலும் திமுகவினர் அடங்குவதாக இல்லை என்று சாடியிருக்கும் annamalai, இவர்களுக்கெல்லாம் 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் சரியான சவுக்கடி கொடுக்க வேண்டும். அவர்கள் ஆணவத்திற்கு நீங்கள் பதிலடி கொடுக்க வேண்டும். அப்போதுதான் திமுகவினரின் திமிர் அடங்கும் என்று annamalai ஒரு ஆவேச அறிக்கை வெளியிட்டுள்ளார். அடுத்த செய்தி. கோட்டையில் நடக்கும் குளறுபடி. டெல்லிக்கு ias அதிகாரிகள் கொடுத்த சீக்ரெட் ரிப்போர்ட். amithshaவின் பெயரை கேட்டதுமே விட்டால் போதும் என்று தெறித்து ஓடிய udhayanithi ஸ்டாலின். மத்திய அமைச்சர் amithsha தமிழகம் வரப்போகிறார் என்றதுமே தனக்கு உடல்நிலை சரியில்லை என்று ஒரு நாடகம் போடத் தொடங்கினார் udhayanithi ஸ்டாலின். அதோடு சாதாரண காய்ச்சலுக்கே கூட இவர்கள் அரசாணை வெளியிட்டார்கள். ஆனால் இப்போது amithsha தமிழகம் வந்துவிட்டு டெல்லி திரும்பியதும் இப்போது udhayanithi ஸ்டாலின் வெளியில் தலை காட்ட தொடங்கிவிட்டார். இந்த நிலையில் நேற்று மீடியாக்களிடத்தில் அவர் சிக்கினார். அப்போது நிருபர்கள் கேட்ட சில கேள்விகளுக்கு ஓரிரு வார்த்தையில் பதில் கொடுத்தவர், மதுரை வந்திருந்த amithsha தமிழ்நாட்டில் நடைபெற்ற 3 ஊழல்களை பட்டியலிட்டார். குறிப்பாக மத்திய அரசு கொடுக்கும் நிதியை அந்தந்த துறைகளுக்கு பயன்படுத்தாமல் அதை திமுக தாங்கள் இஷ்டம் போல் வெவ்வேறு துறைகளுக்கு பயன்படுத்திவிட்டு சம்பந்தப்பட்ட துறைக்கு நிதி தரவில்லை என்று பொய் பிரச்சாரம் செய்வதாக கூறினாரே என்று உதயநிதியை கேள்வி கேட்டதும் ஷாக் ஆகி போனவர் அதற்கு எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் கை சைகையால் இதற்கு நான் பதில் சொல்ல மாட்டேன் என்று சொல்லிவிட்டு விட்டால் போதும் என்று தெரித்து ஓடினார்.
மீடியாக்கள் சார் சார் என்று அழைத்த போதும் திரும்பி பார்க்காமல் ஓடினார் udhayanithi ஸ்டாலின். அந்த அளவுக்கு amithsha மதுரையில் புள்ளி விவரத்துடன் திமுகவின் ஊழல்களை பட்டியல் போட்டிருந்தார். அதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், சில எதிர்க்கட்சிகள் மணிப்பூர் விஷயத்தை எடுத்து பேசுகிறார்கள். மணிப்பூரில் நடப்பது இரண்டு இனத்துக்கு எதிரான மோதல். இப்போது நடைபெற்றதை விட கடந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இன்னும் மிகப்பெரிய அளவில் நடைபெற்றது. ஆனால் தங்கள் ஆட்சி காலத்தில் மணிப்பூரில் எந்த சம்பவமும் நடைபெறாது போன்று இப்போது காங்கிரசும் அதன் கூட்டணி கட்சிகளும் விஷம பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார்கள் என்று கூறிய amithsha, இந்த தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசு எவ்வளவு நிதி கொடுத்தாலும் தங்களுக்கு பற்றாக்குறையாக உள்ளது என்று சொல்வதோடு மத்திய அரசு நிதி தராமல் வஞ்சிப்பதாக பிரச்சாரம் செய்கிறார்கள். குறிப்பாக நாங்கள் ஒவ்வொரு திட்டத்துக்கும் உரிய நிதியை குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள் கொடுத்து வருகிறோம். ஆனால் அது எந்த திட்டத்திற்கு கொடுக்கப்பட்டதோ அதற்கு இவர்கள் பயன்படுத்துவது இல்லை. தமிழ்நாட்டில் தாங்கள் கொண்டு வந்திருக்கும் வேறு சில திட்டங்களுக்காக பயன்படுத்துகிறார்கள். இப்படி பயன்படுத்தியவர்கள் ஒவ்வொரு துறைகளிலும் ஏகப்பட்ட ஊழல் செய்துள்ளார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், பிரதமர் மோடி கொண்டு வந்த ஊட்டச்சத்து மாவில் தமிழ்நாட்டில் உள்ள திமுக அரசு 450 கோடி ஊழல் செய்திருக்கிறது. இதற்கான ஆதாரத்தை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் டெல்லிக்கு கொடுத்து விட்டார்கள். அதோடு டாஸ்மாக் துறையில் 39,750 கோடி ஊழல் செய்துள்ளார்கள். இந்த பட்டியலும் எங்களுக்கு வந்துவிட்டது. மணல் மாஃபியாக்களை கையில் வைத்துக்கொண்டு தமிழ்நாடு முழுக்க கனிம வளங்களை கொள்ளையடிக்கிறார்கள். சாதாரண அடித்தட்டு மக்கள் சிறிய அளவிலான ஒரு வீடு கூட கட்ட முடியாத அளவுக்கு மணல் விலையை கடுமையாக உயர்த்தி விட்டார்கள். இதுதான் இவர்கள் ஆட்சி நடத்தும் லட்சணம். இது தவிர இன்னும் ஏராளமான பட்டியல் உள்ளது. அடுத்தடுத்து தமிழ்நாட்டுக்கு வரும்போது மொத்த பட்டியலையும் வெளியிடுவேன். இந்த ஊழலில் சம்பந்தப்பட்டவர்கள் ஒருவர் கூட தப்பிக்க முடியாது என்று திமுகவுக்கு எச்சரிக்கை மணி அடித்தார் amithsha. கடந்த காலங்களில் amithsha தமிழ்நாட்டுக்கு வந்து டெல்லி திரும்பியதும் mk.stalin அதை விமர்சனம் செய்தார். ஆனால் இந்த முறை அவர் பேசியது குறித்து எந்த ஒரு விமர்சனமும் செய்யவில்லை. காரணம், அவர் கூறிய அனைத்து ஊழல்களையும் திமுக பெரிய அளவில் செய்திருக்கிறது. அதற்கான மொத்த ஆதாரமும் டெல்லியுடன் தொடர்பில் இருக்கும் இங்குள்ள ias அதிகாரிகள் மூலம் டெல்லிக்கு பறந்துவிட்டது. இப்படி amithsha ஆதாரபூர்வமாக பேசியதால் தான் mk.stalin தடுமாறி போயிருக்கிறார். அதனால்தான் amithsha மதுரைக்கு வந்துவிட்டு சென்ற பிறகு இப்போது வரை அவரது பேச்சை விமர்சிக்கவில்லை. அதை விமர்சித்தால் திமுகவின் மொத்த ஊழலும் மேலும் அம்பலத்துக்கு வந்துவிடும். அதோடு udhayanithi ஸ்டாலினுக்கும் mk.stalin வாய்க்கட்டு போட்டு வைத்திருக்கிறார். குறிப்பாக நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ள mk.stalin Delhi சென்றபோது அமலாக்கத்துறை ரெய்டை நிறுத்துமாறு மோடியிடம் கேட்டுக்கொள்ளத்தான் முதலமைச்சர் ஸ்டாலின் டெல்லி சென்றுள்ளாரா என்று மீடியாக்கள் அவரை பார்த்து கேட்டபோது, இதற்கெல்லாம் நாங்கள் பயந்த ஆளில்லை, மோடிக்கும் பயப்பட மாட்டோம், ஈடிக்கும் பயப்பட மாட்டேன் என்று கெத்தாக சொன்னவர்தான் இந்த udhayanithi ஸ்டாலின். ஆனால் அப்படிப்பட்டவர் இப்போது திமுகவின் மொத்த சீக்கிரட்டும் டெல்லிக்கு போய்விட்டதால் amithsha குறித்து மீடியாக்கள் கேள்வி கேட்டாலே வாயை மூடிக்கொண்டு தெறித்து ஓடுகிறார். அந்த அளவுக்கு டெல்லியிடம் திமுகவின் குடுமி வசமாக சிக்கியிருப்பது தெரிய வந்துள்ளது.
அடுத்த செய்தி, எத்தனை தொகுதிகளில் போட்டி? பாஜகவினரிடத்தில் amithsha கேட்ட ரிப்போர்ட். மத்திய அமைச்சர் amithsha தமிழகம் வந்தபோது அதிமுகவுடன் நம் கூட்டணி வைத்த போதும் இன்னும் அவர்கள் இணக்கமாக வரவில்லை. ரொம்ப நெருங்கி வந்தால் அதிகமான தொகுதி கேட்பார்களோ என்ற அச்சத்தில் இருப்பது போல தெரிகிறது என பாஜக புள்ளிகள் தெரிவித்துள்ளார்கள். அது மட்டுமின்றி கண்டிப்பாக இந்த முறை நமக்கு 40 தொகுதிகள் வாங்க வேண்டும் என்று கூறியுள்ளார்கள். அதை கேட்ட amithshaவோ, தொகுதிகள் அதிகமாக கேட்பதில் எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் போட்டியிடும் தொகுதிகளில் வெற்றி பெற்று காட்ட வேண்டும், அதுதான் முக்கியம். குறிப்பாக தமிழகத்தில் கடந்த காலங்களில் பாஜகவுக்கு எந்தெந்த தொகுதிகளில் அதிகமான வாக்குகள் கிடைத்தது என்பது குறித்த ஒரு ரிப்போர்ட்டை டெல்லிக்கு கொடுங்கள். அதை நாங்கள் பரிசீலனை செய்துவிட்டு அதிமுகவிடம் எத்தனை தொகுதிகள் கேட்கலாம் என்று முடிவெடுக்கிறோம். நம்மை பொறுத்தவரை 40 அல்லது 50 தொகுதி கேட்க வேண்டும் என்று இந்த கணக்கு வழக்கும் கிடையாது. குறைவான தொகுதிகளில் போட்டியிட்டாலும் வெற்றி பெற்று 30 பாஜக எம்எல்ஏக்களாவது சட்டசபைக்குள் சென்றுவிட வேண்டும், அதுதான் நம்முடைய இலக்காக உள்ளது என்று கூறிய amithsha, இப்போதைக்கு நம்மை பொறுத்தவரை திமுக ஆட்சியை வீழ்த்துவது மட்டுமே முதல் இலக்காக இருக்க வேண்டும். அதிகப்படியான சீட்டு வாங்கி தோல்வி அடைந்துவிடக் கூடாது. குறைவான தொகுதிகள் வாங்கினாலும் வெற்றி பெற்று காட்ட வேண்டும், அதுதான் முக்கியம். அதனால் அதை கருத்தில் கொண்டு செயல்படுங்கள். அது மட்டுமின்றி தொகுதி விவகாரத்தில் அதிமுகவுக்கு கூடுதலாக நெருக்கடி கொடுத்தால் அவர்களும் குழம்பி போய்விடுவார்கள். அது போன்ற வேலைகளை செய்யாமல் திமுகவை வீழ்த்துவது என்ற ஒரு ஒற்றை புள்ளியை நோக்கி அனைவரும் செயல்படுங்கள், அதுதான் புத்திசாலித்தனமான முடிவாக இருக்கும் என்றும் பாஜகவினருக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்திருக்கிறார் amithsha.
இந்தியாவுக்கு நன்றி சொன்ன சீனா, என்ன நடந்தது தெரியுமா? நம்முடைய அண்டை நாடான சீனா எல்லை பகுதியில் தொடர்ந்து குடைச்சல் கொடுத்து வருகிறது. பாகிஸ்தானை இந்தியாவுக்கு எதிராக தூண்டிவிட்டும் வருகிறது. இந்த நேரத்திலும் சீனாவை சேர்ந்த 15 பேரை இந்தியா மனிதாபிமான அடிப்படையில் காப்பாற்றியுள்ளது. அதாவது கடந்த 7ஆம் தேதி இலங்கையில் இருந்து சிங்கப்பூரில் பதிவு செய்யப்பட்ட சீன நிறுவனத்தின் சரக்கு கப்பல் ஒன்று மும்பைக்கு சென்றுள்ளது. அதையடுத்து கேரளாவில் உள்ள பேய்பூர் கடல் பகுதியில் இருந்து வடக்கு நோக்கி 70 மைல் தொலைவில் அந்த கப்பல் சென்று கொண்டிருந்த போது திடீரென்று தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. கப்பலில் இருந்தவர்கள் கொச்சியில் உள்ள கண்காணிப்பு மையத்திற்கு தகவல் கொடுத்திருக்கிறார்கள். அதையடுத்து இந்திய கடற்படை விரைந்து சென்று தீயை அணைத்ததோடு அந்த கப்பலில் இருந்து 22 பேரின் உயிரை காப்பாற்றியுள்ளார்கள். அந்த 22 பேரில் 14 பேர் சீனாவை சேர்ந்தவர்கள். இதையடுத்து சீனாவை சேர்ந்த 14 பேரை காப்பாற்றியதற்காக இந்தியாவுக்கு அந்நாடு நன்றி தெரிவித்திருக்கிறது. அதோடு இரண்டு நாடுகளுக்கும் இடையே எல்லை பிரச்சனை உள்ளிட்ட இன்னும் சில பிரச்சனைகள் இருந்து வந்த போதும் ஒரு ஆபத்து என்றதும் மனிதாபிமான அடிப்படையில் இந்திய படையினர் சீனர்களின் உயிரை காப்பாற்றியதற்கு இன்னும் சில உலக நாடுகளும் இந்தியாவுக்கு பாராட்டு தெரிவித்து வருகிறார்கள்.